நீங்கள் குரூப் 4 எக்ஸாம் எழுதியிருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான நியூஸ் தான் இது. Hi hello government officers, welcome to daily 5 minute study. First time நான் சேனல் பார்க்குறீங்கன்னா இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம், அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப் 4 பணியிடங்கள் அதிகரிப்பு அடுத்த மாதம் அறிவிப்பு. குரூப் 4ஓட வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக மார்க் எடுத்தவங்க வரைக்குமே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த விதத்தில் அடுத்த மாதம் அஃபிஷியலாகவே வந்து நியூஸ் வரப்போகுது. குரூப் 4 பணியிடங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. குரூப் 4 தேர்வு காலி பணியிடங்கள் அதிகரிப்புக்கான அறிவிப்பு அடுத்த மாதம் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் வெளியாகும் என தகவல். குரூப் 4 தேர்வு காலி பணியிடங்கள் அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அதற்கான கணக்கெடுப்பு நடைபெற்று வருவதாகவும் tnpsc தரப்பில் தகவல் கொடுத்துருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் நிறைய பேர் வந்து குரூப் 4 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து குரூப் 4 காலி பணியிடங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு தரப்பினர் வந்து கோரி வந்த நிலையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. 20 லட்சம் பேர் எழுதியுள்ள இந்த தேர்வுக்கான காலி பணியிடங்கள் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 6724ஆக தான் இருக்குது. பட் இது முடிஞ்ச வரை நம்மளுக்கு ஒரு 10,000லேருந்து 15,000 வரை இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுக்கான கணக்கெடுப்பும் டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா நியூஸ் சேனல்ஸ்லையுமே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் முதல் அல்லது இரண்டாவது வாரத்தில் எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. I hope you enjoy this video. Group 4 vacancy எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற வேகன்சியை கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you. Always keep smiling, keep studying.